இது வந்து நாங்கள் பனை ஆராய்ச்சி நிறுவனம் இந்த ஸ்டோல் போட்டிருக்கோம். பனை ஆராய்ச்சி நிறுவனத்தில் வந்து நாங்கள் வந்து பனை ஆராய்ச்சி நிறுவனத்தில் வந்து பனை சம்பந்தமான பொருட்களை வந்து நாங்கள் புது பொருட்களை வந்து உற்பத்தி செய்துட்டு இருக்கோம். புது ப்ராடக்ட், அதாவது R&D வந்து நியூ ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் வந்து வேறு. இதில் வந்து மெயினாக ரிசர்ச் பார்ட் இருக்குது, மற்றது டெஸ்டிங் லெபார்டரிஸ் இருக்குது. எங்களோட பனை ஆராய்ச்சி நிறுவனத்தில் வந்து 5 லெபார்டரிஸ் இருக்குது. 3 research laboratory, biochemical laboratory, microbiology laboratory, analytical laboratory, food technology laboratory, மற்ற ஹைடெக் லெபார்டரி. இங்கே வந்து நவீன எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. அந்த எக்யூப்மெண்ட்ஸை வச்சு நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் யூனிவர்சிட்டியோட கொலாபரேட் பண்ணி என்ன செய்கிறோம். மற்றது இண்டிவிஜுவலாக ரிசர்ச்சர்ஸ் இருக்காங்க, அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் புது ப்ராடக்ட்களை வந்து உற்பத்தி செஞ்சு கொண்டிருப்பாங்க. அதில் வந்து இதில் நாங்கள் இதில் காட்சிப்படுத்திருக்க ப்ராடக்ட் எல்லாம் புதுசாக செஞ்ச ப்ராடக்ட். இது வந்து பல்மரா சோப், இது பனம்பழ சோஸ், இது வந்து ரிகிள் இருக்குது. மற்றது பாம் ஆயில் ட்ரிகிள், பனம் பானி, பனம் பானி.
அப்ப என்ன பானியா?
அந்த பனம் பானியில இருந்து ஒரு ப்ராடக்ட் ஒன்று செஞ்சுருக்கோம்.
இது என்ன ஜாம் மாதிரியா?
கிட்டத்தட்ட அந்த பானி அந்த ஜாம் அந்த மாரி தான்.
ஜாம் மாதிரி
அந்த நீங்கள் பானலோட சாப்பிடலாம்.
பானைகளை இதோட தான்.
மற்ற இதுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பாம் ஆயில் ரெண்டு இருக்குது. பாம் ஆயில், பாம் ஆயில்னு சொல்லி ஒரு ப்ரோட்டீன் சோர்ஸ் அந்த இது.
ஓ, இந்தியாவில் நம்ம இருக்கு.
ஓ, இது இங்கேயும் இருக்குது. இங்கே ஃபுட் சிட்டி வழி எல்லாம் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் டூத் பேஸ்ட், பனப்பழ டூத் பேஸ்ட் எல்லாம் செஞ்சு வச்சுருக்கோம். மற்றது இது ஃபேஷியல் க்ரீம் இருக்குது, சூப் பாலிஷ் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் உலகம் வந்து பனை மரத்திலிருந்து உற்பத்தி செய்யப்பட்ட ஒரு புது ப்ராடக்டை வந்து தான் நாங்கள் இங்கே வந்து இனோவேட்டிவ் பண்ணி வச்சிருக்கிறோம். அதை விட்டுட்டு நாங்கள் டெஸ்டிங் லெபார்டரி செய்து வச்சிருக்கிறோம். என்ன மாதிரின்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்க, யாழ்ப்பாணம் இல்லை, வடக்கு மாநிலம் இல்லை, இலங்கை பூரா இருக்க சில தென்னிந்தியாவிலிருந்து கூட எங்களுக்கு இது ப்ராடக்டை வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இங்கே அனுப்பி டெஸ்ட் பண்ணுவாங்க. இதை பார்த்துருப்பீங்க, கலக்கோ டெஸ்டிங்லாம் நாங்கள் தான் அந்த லேபிள் வழங்குறதுக்கு தரச்சான்றிதழ், ISO தரச்சான்றிதழ் எடுத்து வச்சுக்கிறோம்.
யூனிட் எல்லாம் இருக்கு.
ஓ, தனி யூனிட் எல்லாம் இருக்குது. இப்போ டெஸ்டிங் லேபோரட்டரியில் ஃபுல் அந்த இப்போ ஒரு ப்ராடக்டில் நியூட்ரிஷன் சோர்ஸ், மற்ற குவாலிட்டி பேராமீட்டர்ஸ், கலர் கோட், மற்ற மைக்ரோபியல் உயிரியல் பகுப்பாய்வு எல்லாம் வந்து நான் எங்களோட மைக்ரோபியல் ஆய்வுக்கூடங்கள்லையும் எங்களோட பல்மர ஆய்வுக்கூடங்கள்லையும் வந்து இந்த இதுகளை வந்து செய்துட்டு வர்றோம். இதை வந்து மக்களுக்கு ஒரு சேவையாக தான் வழங்கிட்டு வரோம். இது வந்து இனியும் புது புது ப்ராடக்டுகளை வந்து நாங்கள் உருவாக்குவோம். இங்கே வந்து மெயினாக வந்து இந்த நாங்கள் பண்ணுறது வந்து இந்த ப்ராடக்டை வந்து கமர்ஷியலைசேஷன் செய்கிறதுக்காண்டி, இந்த ப்ராடக்டை வந்து வெளியில இருந்து ஒரு என்டர்பிரினர்ஸ் வந்து இந்த ப்ராடக்டை வந்து வெளியில விற்கிறதுக்காண்டி தான் நாங்கள் இந்த மெயின் நோக்கமாக இதை செஞ்சுட்டு வரோம். ஓகே, நன்றி.